Friends, good evening. இன்றைக்கி ஒரு ஈவினிங் விலாக் பார்க்கலாமா? ஈவினிங் விலாகுங்கிறத விட எனக்கு ஒரு டவுட், அதை வந்து நான் உங்கள்கிட்ட கிளியர் பண்ணிக்க போகிறேன். நான் வழக்கம் போல் ஸ்கூல்லேருந்து வந்து என் ட்ரெஸ்ஸெல்லாம் வாஷ் பண்ணி போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மாடியில் வந்து துணி காஞ்சிட்டு இருந்தது, இதை போய் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் பூவெல்லாம் இப்போ பறிக்கிறதே இல்லை, ஒரு 10 பூ தான் இருந்தது, அதையும் பறிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து காஞ்சுது, அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ வந்து என்ன பண்ணேன்னா, குருமா இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா வச்சுருக்கேன். அது நைட்டு டின்னருக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் சூடு பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வெயில் அடிச்சுது, வீணாக போகாது, இருந்தாலும் கொஞ்சம் சூடு பண்ணலான்னு. எனக்கு வந்து இட்லிக்கு வந்து குருமா சாப்பிட பிடிக்கும், உங்களுக்குலாம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். ஆனால் பசங்க சப்பாத்தி கேட்பாங்க, என்ன பண்ண தெரில. எனக்கு என்னமோ லெஃப்ட் லெக் வந்து அப்படி வலிக்குது இடுப்புலேருந்து. என்னால் இன்னும் சப்பாத்தி போட முடியுமா இல்லை இட்லி ஊற்றி வைக்க போகிறான்னு தெரில. அதுக்கப்புறம் பால் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது, காலைல நான் கவனிக்கவே இல்லை, ஈவினிங்க்கு பால் பத்தாது. இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன் டீ போடுறதுக்கு. இப்போ வந்து நான் என் வேலையை பார்த்துட்டு உங்கள்கிட்ட எனக்கு ஏற்பட்ட அந்த சந்தேகத்தை வந்து கேட்க போகிறேன். என் லஞ்ச் பாக்ஸில் வந்து அன்பாக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஃபில்டரில் டிகாஷனில் அதையும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். கழுவிட்டு புதுசாக டிகாஷன் போட்டால் காலைல காஃபி வச்சுக்கலாம். இப்போ வந்து டீ தான் போடணும். என்னென்னு கேட்டால் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி இருக்கும். இதை வந்து இந்த ஸ்டோரியில் வர்ற என்னுடைய டவுட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பதில் சொல்லணும் கண்டிப்பாக. எல்லாருமே லைக் மட்டும் பண்ணுறீங்க, நான் கேட்குற சந்தேகத்துக்கு யாருமே பதில் சொல்ல மாட்டேன். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லணும். அது என்னென்னா, லாஸ்ட் இயர் வந்து நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் எடுத்தேன். ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு குழந்தையோட அப்பா வந்து விபத்தில் இறந்துட்டார். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வந்து வேறு ஒரு மிஸ்கிட்ட படிக்கிறாங்க. போன வாரம் வந்து வெட்னஸ்டே நான் வந்து டிஃபன் டியூட்டி, மண்டேவும் வெட்னஸ்டேவும் அந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து மேற்பார்வை விடுறதுக்கு நான் போகணும். அந்த மாதிரி நான் போன வாரம் புதன்கிழமை போனப்போ அந்த ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் ஒரு பொண்ணு என்ன பண்ணா, எனக்கு ரொம்ப தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு அழுதா. கூப்பிட்டு அலட்சியமாக இருக்க மாட்டேன் பசங்க விஷயத்தில். கூப்பிட்டு தொட்டு பார்த்தா தலை கொதிக்குது, மூஞ்சி திம் திம்னு வீங்கி இருக்கிற மாதிரி இருக்குது, தலை வலிக்குது அவளுக்கு. சரி, நான் டேப்லெட் எதுவும் தர்றதில்லை, அதுக்கு முன்னாடிலாம் டேப்லெட் தருவேன். அப்புறம் ஒரு ஹெச்எம் தான் அட்வைஸ் பண்ணாங்க, நீ டேப்லெட்லாம் தராத, நான் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம கொடுத்த டேப்லெட்லாம் சொல்லிடுவாங்க, தராதன்னு சொல்லிடுவாங்க. சரி, அதுவும் கரெக்ட் தான் சொல்லிட்டு நான் அதுவும் டேப்லெட் தர்றதில்ல. என் பேக்கில் எப்பயுமே தைலம் இருக்கும். நம்ம தான் ஒரு தலைவலி கேஸ் இல்லை, எப்பயுமே தலைவலி தைலம் இருக்கும். அந்த தலைவலி தைலத்தை எடுத்து தடவி விட்டுட்டேன். அவள் தங்கச்சி செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற என்ன சொல்கிறா, காலையில் நல்லா தான் மிஸ் இருந்தா ஸ்கூலுக்கு வரும்போதெல்லாம், இங்கே வந்தால் மிஸ் இப்படி தலைவலிக்கு சொல்கிறா அப்படின்னு சொன்னா. நானுமே கேட்டேன், ஏம்மா வீட்லேயே உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ வீட்லேயே தங்கியிருக்கலாம்ல, இப்போ வந்த உடனே ப்ரேயர் கூட ஸ்டார்ட் பண்ண வச்சுக்கோங்களேன், பிரேக்ஃபாஸ்ட் டைமுக்கு வந்துட்டாங்க 8:30க்கெலாம், வந்த உடனே நீ தலைவலிக்கு சொல்கிறியம்மா, அதுக்கு வீட்டில் இருந்துக்கலாமேன்னு கேட்டால் அந்த குட்டி பொண்ணு சொல்கிறா, வீட்டில் நல்லா தான் மிஸ் இருந்தா, இங்கே வந்து தான் அப்படி சொல்கிறா அப்படின்னா. சரி, நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது சொல்லிட்டு, குழந்தைங்க விஷயம் இல்லை, இப்போல்லாம் தலைவலி வந்தாலும் கை கால் வலி எது வந்தாலும் பயமாக இருக்கும். உடனே அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு ப்ரெசென்ட்டே போடாமல் அட்டன்ஸ் எடுக்கிற மாதிரி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அதை வந்து கவனிக்கவே இல்லை. மழையாக இருக்கனால நாங்கள் ப்ரேயர் வைக்கிறதில்லை, வெளியில் வந்து சேரும் சகதியுமாக இருக்கும், ப்ரேயர் வைக்கிறதில்ல. ப்ரேயர் வச்சிருந்தா நான் வந்து அவளை பார்த்துருப்பேன், நோட் பண்ணியிருப்பேன். அதை அப்படியே நான் விட்டேன்.
வராளா வரலையா எதுவுமே எனக்கு தெரியல. நேற்று வந்து நான் வந்து ஸ்கூல் போனேன், மண்டேல ஸ்கூல் போனப்போ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் மிஸ் வந்து லீவு. அப்போ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டும் பார்க்கணும், சீட்டு பார்க்குற மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. போயிட்டு அட்டண்டன்ஸ் எடுத்தால் அந்த பொண்ணு வரல. என்னம்மா அந்த பொண்ணு வரல அப்படின்னு கேட்டால், அவளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா அட்டண்டன்ஸை பார்க்குறேன், நான் என்னைக்கு அவளை வீட்டுக்கு அனுப்பி விட்டனோ அன்னையிலேருந்து வரல. அதாவது போன புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை சனி லீவா, நேற்று மண்டேவும் வரல. அவள் பெட்டில் அட்மிட் ஆயிருக்கான்னாங்க. அப்போ தான் ஒரு ட்விஸ்ட்டு பாருங்கள், என்ன சொல்கிறாங்கன்னா, என்னம்மா ஆச்சு அவளுக்கு, ஏம்மா உடம்பு சரியில்லை அப்படின்னு கேட்டால், போன வருஷம் ஆக்சிடென்ட்ல இருந்தா சொன்னல ஒரு பொண்ணோட, அதே கிளாஸ் பொண்ணோட பேரண்ட்டு, அந்த பேரண்ட் வந்து இந்த பொண்ணு மேலே ஏறிக்கிட்டாங்களாம். பேய், பிசாசு, ஆவி இதெல்லாம் இருக்கிறது உண்மையா? இதை வந்து கிராமத்து மக்கள் தான் நம்புறாங்களா, இல்லை அதெல்லாம் உண்மைதானா, அவங்க நம்பிக்கை வந்து உண்மைதானா அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. என்ன சொல்றா, ரொம்ப அப்படியே எனக்கு மெய் சிலிர்த்துருச்சு. அந்த அப்பா வந்து இந்த பொண்ணு மேலே ஏறி, தலைவலிக்கு சொன்னால அந்த பொண்ணு மேலே ஏறிக்கிட்டாலும் இப்போ அதே கிளாஸ் பொண்ணு தான் அவங்க பொண்ணு, அவன் இறந்துற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணை போய் என் பொண்ணை அனுப்புங்க, என் பொண்ணை அனுப்புங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் போய் இழுக்கிறாளாம். தலைவலிக்கு போனால் பிறகு அந்த பொண்ணு வந்து இழுக்கிறாளாம். அப்புறம் அவங்க வீட்டையே முறைச்சி பார்த்துட்டு அங்கேயே போய் போய் நிற்கிறாளாம். அவங்க வீட்டுக்கு எதிர்க்கையே, எல்லாம் ஒரே ஏரியா தான், பக்கத்து பக்கத்து தெருவா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிற்கிறாளாம். அந்த மாதிரி ரொம்ப என்னமோ பண்ணுறா, அவங்க வீட்டுக்கே போகிறா, அவங்க வீட்டுக்கே ஓடி ஓடி போகிறா, அந்த பொண்ணை பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறா. என் பொண்ணை விடுங்க, என் பொண்ணை விடுங்க, என் பொண்ணை பார்த்துட்டு போகிறேன் அப்படிலாம் சொல்கிறா, என்னமோ பண்ணா அப்படின்னாங்க. இது என்னடா இதெல்லாம் உண்மையாக இருக்குமா, நம்புறதா நம்பலையா? இது வந்து பெரியவங்க செஞ்சாங்கன்னா நம்ம நம்ப மாட்டோம், ஏன் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவேன், கற்பனை பண்ணிட்டாங்க நடிக்கிறாங்கன்னு சொல்லுவேன். ஆனால் ஒரு 10 வயசு பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கவோ நடிக்கவோ தெரியாதுல்ல, இது உண்மையா இருக்குமோ எனக்கு டவுட்டு. நல்ல வேளை அப்புறம் விசாரிச்சா அவளுக்கு வந்து என்னமோ முடி கயிறுலாம் போட்டாங்க, ஆனால் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் சேர்த்து பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதோட முட்டாள்தனமா பேய் பிசாசு ஓட்டுறேன் ஆவியை ஓட்டுறேன்னு சொல்லி அந்த பொண்ணை மந்திரவாதி அப்படி இப்படின்னு இழுத்து அடிக்காம ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் தராங்களேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கஷ்டத்துலேயே ஒரு சந்தோஷமாகவும் இருந்தது. இன்றைக்குமே இந்த பொண்ணு வரல. இன்னும் உங்கள் பேரண்ட் ஃபோன் பண்ணி விசாரிக்கணும்னு நினச்சி விசாரிக்கல. அதான் எனக்கு ஒரு ரொம்ப இதாக இருந்தது. என்னடா இது, இந்த காலத்துலலாம் உண்மையா ஆவி இருக்கிறதுலாம் உண்மையா? ஆவி வந்து இந்த மாதிரி இன்னொருத்தவங்க மேலே ஏறுமா? எங்கள் அம்மா சொல்லுவாங்க, பொண்ணுன்னா பேயும் பரிதாபப்படும், மனசு இறங்கும்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த அப்பா ஆவி வந்து இன்னொரு வீட்டு பொண்ணு மேலே ஏறி இருக்கு அப்படின்னு எனக்கு அதுவும் டவுட்டு. ஏன் வந்து பேயினா இறங்கும்னு சொல்லுவாங்க, பொண்ணுன்னா பேயும் இறங்கும் மனசு இறங்கும்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அந்த பொண்ணை ஏன் கஷ்டப்படுத்துது, பாவம் சின்ன பொண்ணு, 10 வயசு பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்டு. இதில் என்னன்னா, அவர் இறந்தார்ல, அவரோட பொண்ணுக்கு உடம்பு சரியில்லையாம். அது இது பண்ணதெல்லாம் பார்த்து பயந்துருச்சா என்னன்னு தெரியல, அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லையாம், அந்த பொண்ணுமே வரலையாம், ரெண்டு பேருமே வரல. இதை எப்படி எடுத்துக்கிறது, நம்புறதா நம்ப வேணாமா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்டு. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், ஆவி இருக்கிறது, இந்த மாதிரி ஆவி வந்து இன்னொருத்தர் மேலே ஏறிக்கிறது, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு படிக்கிற பிள்ளை, அந்த பிள்ளைங்க ஒரு பிள்ளை இல்லை ரெண்டு பிள்ளை, அதாவது அவருடைய பொண்ணு, பக்கத்து வீட்டு பொண்ணு, ரெண்டு பேரையுமே இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறாங்களா, உண்மையா இது, ஆவி தான் பிடிச்சிருக்குதா, அது எப்படி அந்த பொண்ணு கற்பனை பண்ணும், இல்லை நடிக்கும், இல்லை பொய் சொல்லும் அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரிலாம் செய்கிற வயசு இல்லை. பெரியவங்களா இருந்தால் கூட நான் அந்த மாதிரி நினைப்பேன், சரி இவங்க ஏதோ ட்ராமா பண்ணுறாங்கன்னா. எனக்கு இதான் உங்க எல்லாம் பகிர்ந்துக்கணும், இது உண்மையா பொய்யான்னு உங்களை கேட்கணும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்கள் மனசில் என்ன தோணுதுன்னு கேட்கணும்னு சொல்லிட்டு தான் இதை நான் வந்து உங்கள்கிட்ட சொன்னேன். இதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்ஸில் பதில் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.